வணக்கம். JK செய்திகளின் மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நாடளாவிய ரீதியில் கூட்டம் கூடுவதற்கும் ஆர்ப்பாட்டங்களை முன்னெடுப்பதற்கும் தடை விதிப்பு. பெற்றோரின் அனுமதியுடன் பாலியல் துஷ்பிரயோகத்திற்குட்படுத்தப்பட்ட 16 வயது சிறுமி தொடர்பில் தகவல். சாதாரண தரம் புலமை பரிசில் தொடர்பில் பரீட்சைகள் திணைக்களம் விசேட அறிவிப்பு. 18 மாத குழந்தையை கொடூரமாக கொலை செய்த 21 வயதான தாயார் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுப்பு. 9 மாகாணங்களுக்கான புதிய ஆளுநர்கள் இன்று பதவி பிரமாணம். மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரேலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அத்துடன் ஊவா மாகாணம் மற்றும் அம்பாறை, மட்டக்களப்பு மாவட்டங்களின் சில இடங்களில் மாலை அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாகவும் வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேற்கு மற்றும் தென் மாகாணங்களிலும் திருகோணமலை, மாத்தளை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் இடைக்கிடையே 40 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பில் முக்கிய அரசியல் கட்சிகள் ஆராய்ந்துள்ளன. இதன்படி ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையில் நேற்று சந்திப்பொன்று நடைபெற்றுள்ளது. அத்துடன் குறித்த சந்திப்பில் ஐக்கிய மக்கள் சக்தியின் பிரதம வேட்பாளராக சஜித் பிரேமதாசவை நிறுத்துவதற்கு ஏகமனதாக தீர்மானிக்கப்பட்டுள்ளது. சகல எதிர்க்கட்சிகளும் ஒன்றிணைந்து பொதுத் தேர்தலை எதிர்கொள்ள வேண்டும் என்ற யோசனையை ஐக்கிய தேசிய கட்சி நேற்று முன்வைத்தது. கொழும்பில் ஊடகங்களுக்கு கருத்துரைத்த ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் ருவான் விஜயவர்தன இந்த யோசனையை முன்வைத்துள்ளார். பொது தேர்தலின் போது எதிர்த்தரப்பில் உள்ள சகல கட்சிகளும் ஒன்றிணைந்து ஒரே சக்தியாக செல்ல முடியும் என தாம் யோசனை முன்வைப்பதாகவும் அனைவரும் ஒன்றிணைந்து செயற்பட முடியும் என தாம் எதிர்பார்ப்பதாகவும் ஐக்கிய மக்கள் சக்தி அறிவித்துள்ளது. ஒன்றாக எதிர்வரும் பொது தேர்தலில் போட்டியிட்டு நாட்டின் ஜனநாயகத்தை பாதுகாத்துக் கொண்டு முன்னோக்கி செல்ல வேண்டும் என ranil விக்ரமசிங்க தீர்மானித்துள்ளதாகவும் ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் ருவான் விஜயவர்தன தெரிவித்துள்ளார். இதேவேளை எதிர்வரும் பொதுத் தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தனித்து போட்டியிடவுள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அறிவித்துள்ளார். பத்தரமுல்லை நெலும் மாவட்டத்தில் உள்ள கட்சியின் தலைமை அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற விசேட கலந்துரையாடலின் போது அவர் இதனை குறிப்பிட்டார். எந்த வகையிலும் ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைந்து செயற்பட போவதில்லை எனவும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அறிவித்துள்ளார். நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டுள்ள நிலையில் நாடாளுமன்ற தேர்தலை நடத்துவதற்காக 11 பில்லியன் ரூபாய் செலவாகும் என மதிப்பிடப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் இதனை குறிப்பிட்டார். அரசியலமைப்பின்படி நாடாளுமன்ற தேர்தலுக்கான நிதி ஒதுக்கீடு திரைசேரியிலிருந்து ஜனாதிபதியினால் பெற்றுக் கொடுக்கப்பட வேண்டும் எனவும் தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க சுட்டிக்காட்டியுள்ளார்.
வடக்கு மாகாண ஆளுநராக யாழ் மாவட்ட முன்னாள் அரசு அதிபர் நாகலிங்கம் வேதநாயகன் இன்று பதவிப்பிரமாணம் செய்யவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. வடக்கு மாகாண ஆளுநராக பதவி வகித்த PSM Charles தனது பதவியிலிருந்து கடந்த 23ஆம் தேதி ராஜினாமா செய்ததைத் தொடர்ந்து வடக்கு மாகாண ஆளுநராக முன்னாள் அரசாங்க அதிபர் நாகலிங்கம் வேதநாயகன் பதவியேற்கவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. முன்னைய ஆட்சியில் இடைநடுவே சில அரசியல் தலையீடுகள் காரணமாக அவர் பதவி விலகியிருந்தார். இதன் அடிப்படையில் வடக்கு மாகாண ஆளுநர் பதவியை வழங்க ஜனாதிபதி anura kumara dissanayake தரப்பு முன்வந்தமையினால் வேதநாயகன் இன்று ஜனாதிபதி முன்னிலையில் ஆளுநராக பதவி பிரமாணம் செய்வார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதேவேளை 9 மாகாணங்களுக்குமான புதிய ஆளுநர்கள் இன்று ஜனாதிபதி முன்னிலையில் பதவி பிரமாணம் செய்யவுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கண்டி மாவட்டம் கலகாவைச் சேர்ந்த பெண்ணொருவர் தனது குழந்தையை மூச்சு திணறடித்து கொலை செய்துள்ளார். கலகா கஸ்தூரி லேன் பிரதேசத்தைச் சேர்ந்த 21 வயதான பெண்ணே தனது 18 மாத குழந்தையை இவ்வாறு கொடூரமாக கொலை செய்துள்ளார். குறித்த பெண் ஹொரணை பிரதேசத்தில் உள்ள ஆடை தொழிற்சாலை ஒன்றில் கடமையாற்றி வருவதாகவும் அவ்வப்போது அவரது கணவருடன் சண்டைகள் ஏற்பட்டு வந்துள்ளமையும் விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. இரவு 7 மணியளவில் குழந்தை அழும் சத்தம் கேட்டமையினால் குழந்தையை தூக்கிச் சென்ற தாய் குழந்தையின் வாய், மூக்கு போன்றவற்றை அழுத்தி பிடித்து சுவாசிக்க முடியாதவாறு செய்துள்ளார். பின் குழந்தையை தரையில் இறக்கியுள்ளார். குழந்தையை அடித்து தரையில் வீசியதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் அவர் வாக்குமூலம் அளித்துள்ளார். கீழே விழுந்த குழந்தை எழுந்து சில அடிகள் நடந்து கதவின் அருகில் விழுந்து உயிரிழந்துள்ளது. இதனை வீடியோவாகவும் புகைப்படங்களாகவும் அப்பெண் பதிவு செய்துள்ளார். சம்பவம் நடந்த 3 மணித்தியாலங்களின் பின்னர் அயல் வீட்டார் வந்து குழந்தையை கலகா மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளனர். எனினும் குழந்தை ஏற்கனவே உயிரிழந்துள்ளதாக மருத்துவமனை நிர்வாகத்தினர் போலீசாரிடம் தெரிவித்துள்ளனர். இம்மரணம் தொடர்பில் கலகா வைத்தியசாலை பொறுப்பதிகாரி ருவன் ரவீந்திரநாத் உள்ளிட்ட குழு தீவிர விசாரணைகளை மேற்கொண்டுள்ளது. குறித்த இடத்திற்கு சென்ற நீதவான் விசாரணைகளை மேற்கொண்டு உடலை பிரேத பரிசோதனைக்காக பேராந்தனை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லுமாறு கூறியுள்ளார். கலகா போலீசார் உயிரிழந்த குழந்தையின் தாயை கைது செய்து மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். ஜனாதிபதி anura kumara dissanayake இன்றிரவு 7 மணிக்கு நாட்டு மக்களுக்கு உரையாற்றி விசேட அறிவிப்பு ஒன்றை வெளியிடவுள்ளார். இதன்போது புதிய அரசாங்கத்தின் எதிர்கால திட்டங்கள் தொடர்பிலும் ஜனாதிபதி அறிவிப்பார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதேவேளை நாடாளுமன்றம் கலைப்பதற்கான வர்த்தமானி அறிவித்தலில் ஜனாதிபதி கையொப்பமிட்டுள்ளார். இந்த சிறப்பு வர்த்தமானி அறிவிப்பு நேற்று வெளியிடப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் நவம்பர் 14ஆம் தேதி நடைபெறும் எனவும் வேட்பு மனுக்கள் அக்டோபர் 4ஆம் தேதி முதல் 11ஆம் தேதி வரை ஏற்றுக்கொள்ளப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே புதிய நாடாளுமன்றம் எதிர்வரும் நவம்பர் மாதம் 21ஆம் தேதி கூடும் எனவும் குறித்த வர்த்தமானியில் அறிவிக்கப்பட்டுள்ளது.
கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை பெறுபேறுகள் இம்மாத இறுதிக்குள் வெளியிடப்படும் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர அறிவித்துள்ளார். முடிவுகளை வெளியிடுவதற்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை புலமைப்பரிசில் பரீட்சையின் முதலாம் பகுதி வினாத்தாள் கசிந்த நிலையில் குறித்த பரீட்சையை மீண்டும் நடத்துவதா இல்லையா என்பது குறித்து இவ்வாரத்திற்குள் தீர்மானம் எடுக்கப்படும் எனவும் பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் மேற்கொண்டு வரும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் இருந்து இதுவரை இடைக்கால அறிக்கையை புலனாய்வு திணைக்களம் பெற்றுக் கொள்ளாமையே இந்த முடிவை எடுப்பதில் காலதாமதம் எனவும் பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. கூறப்படும் பிரச்சினைகளை விவாதித்த ஆசிரியர் தலைமறைவாகியுள்ளமையினால் சம்பவம் தொடர்பான விசாரணைகளிலும் தாமதம் ஏற்பட்டுள்ளது. இதேவேளை சப்ரகமுவ மாகாணத்தில் உள்ள பாடசாலை ஒன்றில் இருந்து பரீட்சை திணைக்களத்திற்கு சென்று ஓய்வு பெற்ற அதிகாரி ஒருவர் 8 வருடங்களாக பணத்திற்கு வினாத்தாள்களை விற்பனை செய்து வந்ததை புலனாய்வு பிரிவினர் தற்போது கண்டுபிடித்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. எதிர்வரும் பொதுத் தேர்தலில் மொட்டுக் கட்சி தனித்து போட்டியிடவுள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அறிவித்துள்ளார். பாத்திரமுல்லை நெலும் மாவட்டத்தில் உள்ள கட்சி தலைமை அலுவலகத்தில் நடைபெற்ற விசேட ஊடக சந்திப்பின் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். மக்களின் நிலைப்பாடு வாக்குகளின் ஊடாக வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. அதனை நாம் ஏற்றுக்கொள்கின்றோம். யாருக்கு ஆதரவளிப்பது என்பது குறித்து கட்சி என்ற ரீதியில் நாம் இதுவரை தீர்மானிக்கவில்லை. இருப்பினும் பொதுத் தேர்தலில் தனித்து போட்டியிடவுள்ளோம். இதேவேளை ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைந்து செயற்பட போவதில்லை எனவும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அறிவித்துள்ளார். வவுனியாவில் உள்ள பாடசாலை ஒன்றில் கல்வி பயிலும் மாணவர் ஒருவருக்கு பாலியல் துஷ்பிரயோகம் செய்த குற்றச்சாட்டில் பயிலுனர் ஆசிரியை ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இச்சம்பவம் தொடர்பில் வவுனியா தெற்கு கல்வி வலயத்திற்குட்பட்ட பிரபல பாடசாலை ஒன்றில் கட்டுரு பயிலுனராக பணியாற்றிய கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த ஆசிரியை ஒருவரே கைது செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. 14 வயது மாணவனை குறித்த ஆசிரியை தொடர்ந்தும் பாலியல் துஷ்பிரயோகம் செய்து வந்ததாகவும் இது தொடர்பில் பாடசாலையில் முறைப்பாடு செய்தும் தீர்வு கிடைக்காத நிலையில் மாணவனின் பெற்றோர் சிறுவர் பிரிவு மற்றும் வவுனியா போலீஸ் என்பவற்றில் முறைப்பாடு செய்துள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பெற்றோரின் முறைப்பாட்டின்படி குறித்த மாணவனின் வாக்குமூலம் பெறப்பட்டதுடன் மாணவன் மருத்துவ பரிசோதனைக்காக வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். வாக்குமூலத்தின் அடிப்படையில் ஆசிரியை கைது செய்யப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளின் பின்னர் நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். 13 வயது பாடசாலை மாணவி ஒருவர் பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கப்பட்ட நிலையில் 6 மாத கர்ப்பத்துடன் பாடசாலைக்கு சென்றுள்ளார். தனது 15 வயது மகளை பாலியல் பலாத்காரம் செய்ய உதவியதாக போலீஸ் அதிகாரி ஒருவருக்கும் அவரது மனைவிக்கும் எதிராக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சிறுமியை பாலியல் பலாத்காரம் செய்த நபர் போலீசாரால் கைது செய்யப்பட்ட நிலையில் 26ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். 32 வயதான சந்தேக நபர் பதவிய பிரதேசத்தைச் சேர்ந்தவர் எனவும் சிறுமியை பாலியல் பலாத்காரம் செய்ய பெற்றோர் அனுமதித்ததாகவும் தெரிவித்துள்ளார். அத்துடன் சிறுமியின் கர்ப்பத்தை மறைத்ததாகவும் அவர் 6 மாத கர்ப்பிணியாக இருந்தபோது பாடசாலைக்கு சென்றதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். வகல்கட போலீஸ் பிரிவின் பெண்கள் மற்றும் சிறுவர் பணியகத்திற்கு பிரதேசவாசிகளிடமிருந்து கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டின் அடிப்படையில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குற்றத்திற்கு உதவிய மற்றும் மறைத்த குற்றத்திற்காக போலீஸ் உத்தியோகத்தரான சிறுமியின் தந்தை மற்றும் அவரது தாயாரை கைது செய்ய போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். சிறுமியை பரிசோதித்த அதிகாரி சிறுமி 6 மாத கர்ப்பமாக இருப்பதை உறுதி செய்துள்ளார். இந்த வாரத்தில் ஆர்ப்பாட்டங்களை முன்னெடுப்பதற்கு முற்றாக தடை விதிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். தேர்தல் சட்டங்களை தொடர்ந்தும் கடைபிடிக்குமாறும் போலீசார் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளனர். இதேவேளை யாரையும் துன்புறுத்தாது தமது மகிழ்ச்சிகளை வெளிப்படுத்துமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். குழுவாக கூடுவதை தவிர்க்க வேண்டுமென அறிவுறுத்தப்பட்டுள்ள அதேவேளை புதிய ஜனாதிபதி பதவியேற்றுள்ள நிலையில் அரசியலிலும் அரசியல் பதவிகள் பலவும் மாற்றங்கள் நிகழ்ந்துகின்றன. எனவே இச்சூழலில் அமைதியாக செயற்படுமாறும் போலீசார் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளனர். இத்துடன் இன்றைய எமது மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை இரவு எதிர்பாருங்கள். வணக்கம்.